செங்கோட்டையன் இப்போ சொல்லியிருக்காரு சார், பிரிந்த நிர்வாகிகள்லாம் மறுபடியும் ஒன்று சேரணும், அதிமுக விட்டு வெளில போனாங்களா ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க உங்களோட பார்வையில?
அவர் அதிமுகவிலே இருக்கார். அவருடைய உணர்வுகள் எனக்கு புரிகிறது.
இல்ல, அது மறுபடியும் வந்தாங்கன்னா பலன் நினைக்கிறீங்களா பாஜக?
நான் என்ன சொல்றேன், என்னைக்குமே ஒற்றுமையே பலம். அதனால இது இங்க தமிழ்நாட்டில் பாரதிய தேசிய ஜனநாயக கூட்டணியை லீடு பண்றது முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்கள். அவர் அதிமுக தான் இருக்கார் செங்கோட்டையன் அவர்கள். அவருடைய appeal it will have its impact அப்படின்னு.
சார், தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஒரு டிடிவி தினகரன் வெளியே வந்திருக்காரு.
இப்ப என்டிஏ கூட்டணியில
அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி குறித்து மறைமுகமா கடுமையா சாடியிருக்காரு.
நான் என்ன சொல்றேன், தேசிய ஜனநாயக கூட்டணியை எந்த விதத்திலும் பலவீனப்படுத்துவது தமிழகத்திற்கு, தமிழகத்தின் எதிர்காலத்திற்கு, இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து.
சட்டமன்ற தேர்தலில் ஒரு பாதிப்பு ஏற்படும்.
ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லி இருக்கேன் இந்த விஷயம். முன்னையெல்லாம் நார்கட்டிக் இன்ஃபெஸ்டட் ஸ்டேட்னா நம்பர் 1 பஞ்சாப். இன்னைக்கு எது? Tamil Nadu. Most narcotic infested state இந்த திராவிடியன் ஸ்டாக் தீய அரசாங்கம் தான், தமிழ்நாடு தான். ஒவ்வொரு நீங்க அதோட இல்ல, நாம தயவு செய்து ஊடக நண்பர்கள் இந்த விஷயத்துல எங்களுக்கு உதவிகரமா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். காரணம், இந்த ஜாஃபர் சாதிக் போன்றவர்கள் 2000 கோடி 3000 கோடி கடத்துறாங்க. ஆனா டிஸ்ட்ரிபியூஷன் எங்க நடக்குது? இது பொட்டலம் போட்டு எங்க விற்கிறாங்க? சென்ட்ரல் ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்புல, சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்களுக்கு எதிர்த்தாப்புல. இந்த நார்கோட்டிக் டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க்கு நீங்க நம்ம கலெக்டர், நம்ம எஸ்பி, நம்ம அரசு அதிகாரிகள், நம்ம டாக்டர்ஸ், நம்ம இன்ஜினியர்ஸ், நம்ம ஆசிரியர்கள், இவங்க குழந்தைய முத போதைக்கு அடிமையாக்கிடு, தமிழ்நாட்டை அடுத்த தலைமுறை அழிச்சு போடலாம். தமிழ்நாடுல இருக்காது. அதுக்காக நடக்கிறது. இத கொஞ்சம் கூட கட்டுப்படுத்த வக்கில்லாத, துப்பில்லாத, திறமை இல்லாத, திராணி இல்லாத அரசாங்கம் ஸ்டாலின் கவர்மெண்ட். அதனால இந்த நார்கட்டிக் இதுல இருந்து தமிழ்நாட்டை விடுவிக்கணும்னா ஒரு ஒரு தமிழக வாக்காளர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்தணும், யாருமே பலவீனப்படுத்தக்கூடாது. அது நம்ம எதிர்கால சந்ததிக்கு பாதிப்பு ஏற்படுத்துங்கிறதுனால எல்லா நண்பர்களுக்கும் நான் சொல்றேன், கருத்து வேறுபாடு இருந்தால் உட்கார்ந்து பேசுவோம், பேசினா பிரச்சனை தீரும்.
சார், நீங்க சொல்லிடுறேன்.
பாஜகவினுடைய வளர்ச்சிக்கு அதிமுக ஒருங்கிணைந்திருப்பது நல்லதா அல்லது பிரிந்திருப்பது நல்லதா?
நாங்க எப்போதும் அப்படி நினைக்கிறதே கிடையாது. பிஜேபியின் வளர்ச்சிக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சித்தாந்தமும் மத்திய அரசாங்கத்தின் செயல்பாடும் எங்களுடைய உழைப்பு, இதுதான் காரணம். நாங்க அடுத்தவர்கள், இந்த பக்கத்து வீட்டுக்காரன் பலவீனமானா நாம் பணக்காரன் பேசுற மாதிரியான ஒரு கண்ணோட்டம் பிஜேபியில யாருக்குமே கிடையாது.
டிஎம்கே அலைன்ஸ்
ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கே சார், உடையுமா?
சார், இந்த அலையன்ஸுக்கு நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு முறை கர்நாடகால திரு ராமகிருஷ்ண ஹெகடேக்கு பெரும்பான்மை இல்லை. அப்ப பிஜேபிக்கு 44 எம்எல்ஏ. நாம ஆதரிச்சோம், வந்தார் அவர். ஆனா ஒரு வருஷத்துல என்ன பண்ணார், சட்டசபையை கலைச்சிட்டு தேர்தலுக்கு போனார். பிஜேபியோட கூட்டணி வைக்கல, பெருவாரி வாக்கு அவருக்கு போச்சு. நீங்க கூட்டணியில எவ்வளவு கட்சி, உதாரணத்துக்காக சொன்ன ஹெகடே எக்ஸாம்பிள். அதனால கட்சிகள் எத்தனை இருக்குங்கிறது இல்ல. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் இதுக்கு முன்னாடி தேர்தலில் 21ல வாங்கின வாக்குகளை அப்படியே தக்க வச்சுக்க முடிஞ்சுதா? 24ல முடியல. இல்ல, 7-8% சரிந்திருக்கு. அது மாதிரி இன்னொரு 8% சரிஞ்சா முடிஞ்சு போச்சு கதை. அதனால thank you.